சென்னை மண்ணடியில் உள்ள பிரசித்தி பெற்ற காளிகாம்பாள் கோவிலில் அர்ச்சகராக இருந்து வந்த கார்த்திக் முனுசாமி என்பவர் தரிசனத்திற்கு வந்த டிவி ஆங்கரை ஆசை வலையில் வீழ்த்திய புகாரில் சிக்கினார். அடிக்கடி கோவிலுக்கு வந்து செல்லும் டிவி ஆங்கரிடம் பேசி பழகிய பூசாரி கார்த்திக் முனுசாமி தீர்த்தத்தில் மயக்க மருந்து கொடுத்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியதோடு வலுக்கட்டாயமாக கருவை கலைத்து நண்பருக்கும் இரையாக்க பார்த்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பாதிக்கப்பட்ட பெண் அளித்த புகாரின் அடிப்படையில் ஏமாற்றுதல், பாலியல் தொந்தரவு அளித்தல், கருச்சிதைவு ஏற்படுத்தியது, கொலை மிரட்டல், ஆபாசமாக திட்டியது, தகவல் தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்தியது ஆகிய கடுமையான பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். வழக்கு பதிந்தது தெரிந்ததுமே பூசாரி கார்த்திக் முனுசாமி தலைமறைவான நிலையில் 6 நாட்களுக்கு மேல் ஆகியும் போலீசார் கைது செய்ய முடியவில்லை. பாலியல் பூசாரியை பிடிக்க தனிப்படை கூட அமைக்கப்படாத நிலையில் தனது புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பாதிக்கப்பட்ட பெண் பரிதவிக்கும் நிலைதான் இருக்கிறது. இதனிடையே காளிகாம்பாள் கோவிலில் நடக்கும் மற்ற சில முறைகேடுகள் குறித்து சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளிக்க வந்த நிதிஷ் பாலாஜி என்ற அர்ச்சகர் பாலியல் புகாரில் சிக்கிய பூசாரி கார்த்திக் முனுசாமி இன்னும் கைது செய்யப்படாத பின்னணியில் முக்கிய அமைச்சர் ஒருவரின் தலையீடு இருப்பதாக கூறி அதிர வைத்தார்.
காளிதாஸ் மேலே விசாரணை நடத்துகிறாங்க. பட் ஆனால் அவர் கோயிலுக்கு வரக்கூடாது இதுக்கப்புறம். இப்போ கார்த்திகை சேவ் பண்ணி வைக்கிறதும் அவர் தான். அது எல்லாருக்குமே தெரியும், கோயிலில் தெரியும். தெரிஞ்சிருந்தும் அவர் ரொம்ப ஒரு பொலிட்டிக்கல் சப்போர்ட்டில் இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப யூஸ் பண்ணி வெளியே வராரு.
காளிகாம்பாள் கோவிலில் தலைமை அர்ச்சகராக இருக்கும் காளிதாசும் அமைச்சரும் அவ்வளவு நெருக்கம் எனவும் இந்த அதிகாரத்தை வைத்தே அர்ச்சகர் காளிதாஸ் கோவிலில் பல முறைகேடுகளை அரங்கேற்றி வருவதாக புகார் தெரிவித்தார். கோவிலுக்கு வராமலேயே வந்தது போல கணக்கு காட்டுவது, கோவிலுக்கு சொந்தமான ஜெனரேட்டரிலிருந்து வீட்டுக்கு மின்சாரம் எடுத்துச் செல்வது, நிதி முறைகேடு என புகார்களை அடுக்கிக் கொண்டே சென்ற அவர் அறங்காவலர் குழுவில் புகார் அளித்தாலும் அமைச்சர் ஆதரவு என்ற துடுக்கில் தலைமை அர்ச்சகர் காளிதாஸ் மீது ஒரு நடவடிக்கை கூட எடுக்கப்படுவதில்லை என்றதோடு தனக்கும் கொலை மிரட்டல் விடுத்ததாக அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி கொடுத்தார்.
வராங்க எல்லாம் என் சைடும் ரொம்ப வராங்க, வந்து கொஞ்சம் கொலை மிரட்டல் நிறையா கொடுக்குறாங்க. என்கிட்ட எவிடன்சஸும் இருக்குது. கோயிலுக்கு வராமல் அட்டண்டன்ஸ் நிறையா போடுறாங்க. காளிதாஸ் வீட்டுக்கு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஸ்ட்ரெயிட்டாக கோயிலேருந்து ஜென்ரேட்டர் போகுது. யார் இபி சப்ளை கொடுத்தா?
டிவி பெண் ஆங்கருக்கு மயக்க மருந்து கலந்த தீர்த்தத்தை கொடுத்து வன்கொடுமை செய்த அர்ச்சகர் கார்த்திக் முனுசாமி இன்னும் சுதந்திரமாக வெளியில் சுற்றி திரிய காரணமும் அமைச்சரின் தலையீடுதான் என்ற புகார் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் இருக்கிறது.
பாரம்பரியமிக்க காளிகாம்பாள் கோவிலுக்கு தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்லும் நிலையில் இழி செயலை செய்த அர்ச்சகரை இன்னும் கைது செய்யாமல் இருப்பது பக்தர்களை அவமானப்படுத்தும் வகையில் இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. கோவிலை பராமரிக்கும் அர்ச்சகர்கள் நிர்வகிக்கும் அறங்காவலர் குழு தொடங்கி புகார் கடிதம் நீண்டு கொண்டே செல்வதால் காளிகாம்பாள் கோவில் விவகாரத்தை உடனடியாக குழு அமைத்து விசாரணை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை அங்கு அடிக்கடி வரும் பக்தர்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது.
நான் வந்து ஏமாற்றப்பட்டிருக்கேன். நான் வந்து அங்கே கோயிலுக்கு போன பொண்ணு தான். பட் அவங்க வந்து என்னை ஏமாத்திருக்காங்க, என் வாழ்க்கையே அழிச்சிருக்காங்க கார்த்திக். இப்போ நான் கம்ப்ளைண்ட்டு கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 9 நாள் ஆச்சுங்க என்னையோட. இப்போ வரைக்கும் எனக்கு போலீஸ் எல்லாம் சர்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களோட வேலையை கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் காளிதாஸ் அவங்களும் தான் இருக்காங்க. அவங்க ஆனால் வந்து ஒரு சித்தப்பா பையன் இந்த இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க, அண்ணன் பையன் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு இது இல்லாமல் இப்போ வரைக்கும் கோயிலில் வந்து அவங்க தைரியமாக அம்பாள் பூஜைலாம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன எது எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் இருக்காங்க. பட் அவங்களுக்கு எல்லாமே தெரியும். கார்த்திக் இப்படி பண்ணுறதுக்கு முக்கிய காரணமே காளிதாஸ் அவரு தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா கார்த்திகை பற்றின ஃபஸ்ட்டு இந்த இஷ்யூ வந்து சொன்னதே வந்து பார்த்தீங்கன்னா காளிதாஸ் அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட அவங்க கூட ஃப்ரெண்டாக ஒருத்தவங்க இருக்காங்க, க்ளோஸ் ஃப்ரெண்டு ஜெயசித்ரா. இவங்க தான் வந்து அவங்க ஃபேமிலியில் இந்த மாதிரிலாம் விஷயம் நடக்குது, நிறைய பொண்ணுங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னதே அவங்க தான். அது காளிதாஸ் அவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். இதை விசாரணையில் வந்து கண்டிப்பாக விசாரிச்சிங்கன்னா யார் அந்த ஜெயசித்ரா அப்படின்னு தெரியும். ஏன்னா கோயிலுக்கு நார்மலாக வர லேடிஸ் யாருமே வந்து பர்சனல் திங்ஸ் வந்து இன்னொரு பொண்ணுக்கிட்ட வந்து சொல்ல மாட்டாங்க. அதுவும் நான் யார் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சு தான் இதை சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதில் என்னன்னு பாருங்க. அண்ட் காளிதாஸ் அவங்க வந்து இதில் ஏதோ சம்மந்தமே இல்லாத மாதிரி எஃப்ஐஆரில் வந்து அவங்களும் தான் இருக்காங்க, அவங்க நேமும் தான் இருக்குது. ஒரு பையன் வந்து தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா நானும் போனேங்க, நானும் போய் எனக்கு நான் இழந்ததெல்லாம் சொல்லி எல்லாத்தையுமே கேட்டேன். அவங்க என்னம்மா உனக்கு என்ன பணம் வேணா வாங்கிட்டு போ, ஸோ அண்ட் ஸோ ரொம்ப இலக்காரமாக ரொம்ப இதாக பேசி ஏதோ தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா இந்த மாதிரி எண்ணம் இல்லை. நிறைய பேரை வந்து அவங்க ஏமாத்திருக்காங்க. இந்த மாதிரி போகிறவங்க எல்லாமே அவங்க ஒரு இதாகவே பொருட்படுத்தாமல் ஒரு பொண்ணுங்களை வந்து ரொம்ப எவ்வளோ இலக்காரமாக பேசணுமோ அவ்வளோலாம் பேசியிருக்காங்க. அதில் நான் வந்து சம்மந்தப்பட்டிருக்கேன். அந்த வலி வேதனை எனக்கு நிறையவே இருக்குங்க. அம்பாள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. நானும் அந்த கோயிலுக்கு போய் தான் எனக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. நான் அம்பாள் எதுவும் சொல்ல, அம்பாள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. ஆனால் அவங்க மனசில் ஒன்றே ஒன்று வச்சுக்கணும், ஒரு பெண் சக்தி இடத்துல இருந்துட்டு எவ்வளோ போய் எவ்வளோ பொண்ணுங்க வாழ்க்கையை வந்து அழிச்சிட்டு மறைமுகமாக என்ன இருந்தாலும் வெளிச்சத்துக்கு கண்டிப்பாக வரும். இப்போவும் நான் வந்து 9 நாள் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சுங்க. எனக்கு இப்போவும் தலைமறைவாக தான் இருக்காங்க. இன்னைக்கு வந்து பெயிலுக்கும் அப்ளை பண்ணியிருக்காங்க. இவ்வளோ எல்லாத்தையும் பண்ணிட்டு திரும்பவும் வந்து போய் சொல்லி இதுலேருந்து வரணும்னு பயங்கரமாக இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு வந்து பேரண்ட்ஸ் யாருமே கிடையாது. நான் ஒரு தனி ஒரு பொண்ணாக தான் போராடிட்டு இருக்கேன். நானும் வந்து மீடியாவில் தான் இருக்கேன். மீடியாவில் இருந்தால் பொண்ணுங்க வந்து சாதாரணமாக காசை கொடுத்துட்டு போங்கன்னு இலக்காரமாக பேசுகிறாங்க. அது ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. என்னால் நிறைய பேச முடியல.
மேம், இப்போ இந்த கார்த்திக் முனுசாமி இல்லை மேம், இப்போ அந்த கார்த்திக்
நான் ரொம்ப வாழ்க்கையே ரொம்ப இழந்துட்டேங்க. காளிதாஸ் அவங்களே நீங்கள் நார்மலாக எதுவுமே பண்ணாமல் தான் வச்சுருக்கீங்க. அப்புறம் எப்படிங்க பையன் கிடைப்பான்? அப்பாவே இருக்கும் போது பையன் எப்படிங்க அது தெரியாமையா இருக்கும்? இது என்ன கதையாக இருக்குங்க?
மேம், இப்போ இந்த சம்பவத்தில் எஃப்ஐஆர் போட்டாங்க, இப்போ வரைக்கும் யாரும் கைது செய்யப்படல. பேக்ரவுண்டில் வேற ஏதாவது இருப்பாங்கன்னு நீங்கள் சந்தேகப்படுறீங்க?
கண்டிப்பாக இருக்காங்கங்க. ஏன்னா எப்படி ஒரு கோயில் அம்பாள் வந்து அம்பாளை நீங்கள் இதில் வந்து கொண்டு வருவேன்னா அவங்க இல்லாமல் இந்த விஷயம் வந்து வெளியே வரல. நானும் ஒரு பொண்ணு தானே, அந்த இது எனக்கு தெரியுது. ஆனால் வந்து இதுக்கு பின்னாடி இன்ஃப்ளூயன்ஸ் சோர்ஸ் இல்லாமலாம் இவ்வளோ தூரம் யாருமே வந்து ஹிட்டனாக காட்ட முடியாது. கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க. அதனால தான் காளிதாஸ் அவங்க எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே இல்லாத மாதிரி கோயிலில் உட்காந்துட்டு இருக்காங்க. இது ரொம்ப தப்பு. எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் முடிஞ்ச அளவுக்கு ஜஸ்டிஸ்க்கு தான் நான் போராடிட்டு இருக்கேன். இன்னைக்கு பெயில் அப்ளை பண்ணியிருக்காங்க. இவ்வளோ இதுவும் பண்ணி இன்னமும் தலைமறைவாக இருந்துட்டு இருக்காங்க. இன்னும் அரெஸ்ட் பண்ண கிடையாது. இன்னைக்கு பெயில் அப்ளை பண்ணதுனால தான் நான் ஓடி வந்தேன். ஏன்னா because நான் அஃபெக்ட் ஆயிருக்கேன். I spoiled myself because of him. நான் எல்லா இடத்துலையும் அவங்க எல்லா இடத்துக்கும் போய் பேசினேன். காளிதாஸ் அவங்கக்கிட்ட எல்லாமே பேசினேன். ரொம்ப தரகுறைவாக இலக்காரமாக ஒரு பொண்ணு எந்த அளவுக்குலாம் அசிங்கப்படுத்தக்கூடாதோ அப்படி தான் என்னை அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்புனாங்க. அதெல்லாம் என்னால் அதுலேருந்து வெளியே வர முடியாமல் தான் நான் வந்து எனக்கு நியாயம் கிடைக்கணுன்னா நான் ஸ்டேஷனும் கோர்ட்டும் ஏறிட்டு இருக்கேங்க. இன்னொரு விஷயம் இதில் வந்து சொல்ல போனேன்னா, காளிதாஸ் அவங்களே இங்கே இருக்கும் போது நீங்கள் கார்த்தியை வந்து எங்கே தேடி